எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல டிசம்பர் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு Nifty fifty நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்திருக்கு. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல இருபத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கும் கீழே வந்து நிப்டி போயிருந்தது. ஆனா செகண்ட் ஹாஃப்ல வந்து மார்க்கெட் கொஞ்சம் ரிகவரி ஆகி நாற்பத்தாறு பாயிண்ட் வந்து நெகட்டிவ்ல வந்து க்ளோஸ் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி நிப்டி பேங்க்குமே இன்னைக்கு நெகட்டிவ் ஜோன்ல தான் இருந்தது. பட் ஆனா செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சமா வந்து பிளாட்டா கிட்டத்தட்ட வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. மார்க்கெட்ல நெகட்டிவ் சென்டிமெண்ட் தொடர்ந்து இருக்கிறதுக்கான முக்கியமான காரணம் எக்கனாமிக்கலாவும் இந்தியா வந்து கொஞ்சம் வீக்கா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சைன்ஸ் தான் வந்து வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு ரூபா வந்து டாலருக்கு எதிராக பயங்கரமா வந்து ஃபால் ஆயிருக்கு. தொண்ணூறு ரூபாய் வந்து முத முறையா வந்து கிராஸ் ஆகி நைன்டி பாயிண்ட் டூ ஃபோர் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கு. அது மட்டும் இல்லாம அனலிஸ்ட் எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா ருபி இன்னும் வீக்கன் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுலயும் இந்த எமர்ஜிங் மார்க்கெட் அப்படின்னு சொல்லப்படுற கண்ட்ரீஸ்ல இந்தியன் ருபி வந்து கொஞ்சம் ஒஸ்டா வந்து பர்ஃபார்ம் பண்ணிருக்கு டாலருக்கு எகென்ஸ்டா. இந்த ஒரு வருஷத்துல மட்டுமே டாலருக்கு எகென்ஸ்டா ரூபாவோட வேல்யூ அப்படிங்கிறது அஞ்சு புள்ளி ரெண்டு பர்சன்ட் வந்து டவுன் ஆயிருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆர்பிஐ கவர்னர் பேசும்போது மூணுல இருந்து மூன்றரை பர்சன்ட் டவுன் ஆகுறது நேச்சுரல் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. பட் ஆனா இந்த வருஷம் ஃபைவ் பாயிண்ட் டூ பர்சன்ட் வந்து டவுன் ஆயிருக்கு அப்படிங்கிறது ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்டா தான் பார்க்கப்படுது. அதே மாதிரி கோல்டு பார்த்தோம் அப்படின்னா இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல ஆல் டைம் ஹையை விட ஒரு நூத்தி ஐம்பது டாலர் வந்து கீழே இருக்கு. ஆனா இந்தியால அந்த பன்னெண்டாயிரம் அப்படிங்கிற லெவலை விட்டு இறங்கவே இல்லை. அதுக்கான காரணமும் இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல கோல்டு வந்து இப்போதைக்கு கொஞ்சம் பிளாட்டா இருந்தாலும் ரூபா வந்து கீழே விழ விழ இந்தியால அதுக்கான டொமஸ்டிக் இன்க்ரீஸ் அப்படிங்கிறது வந்து நடக்குது. ஸோ கோல்டு திரும்ப ஆல் டைம் ஹைய இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல அடிக்கும் போது இந்தியால முன்னிருந்த ரேட்டை விட இப்ப இன்க்ரீஸ் ஆகும். அதுதான் வந்து இந்தியால கோல்டை கன்சிடர் பண்றது ஏன் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுக்கான ஒரு முக்கியமான ரீசன். அதே மாதிரி ரூபா கீழே விழுறது அப்படிங்கிறது கோல்டுக்கு மட்டும் இல்லாம எக்ஸ்போர்ட் யாரெல்லாம் வந்து அதிகமா பண்றாங்களோ அந்த செக்டர்ஸ்க்கு வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸா இருக்கும். ஸோ அதனாலதான் இன்னைக்கு மார்க்கெட்ல ஐடி ஸ்டாக்ஸ் எல்லாருமே நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல Wipro, டிசிஎஸ் எல்லாருமே வந்து த்ரீ பர்சன்ட் மேல வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் பிளாட்டா வந்து ட்ரேட் ஆச்சு. ஐடி வந்து ஓவராலா பார்த்தீங்க அப்படின்னா zero point seven six percent வந்து பாசிட்டிவா வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி இந்த எக்ஸ்போர்ட் விஷயத்துல பெனிஃபிட் ஆகிற இன்னொரு செக்மெண்ட் அப்படின்னு பார்த்தா வந்து அது ஃபார்மா தான். ஃபார்மாலையும் கம்பெனிஸ் எல்லாருமே வந்து எக்ஸ்போர்ட்ல வந்து டாலர் ரெவன்யூ வந்து பண்ற ஒரு கம்பெனிஸா தான் இருக்கு. ஸோ அங்க வந்து இன்னைக்கு பெருசா மூவ்மெண்ட் இல்லை. ஆனா நம்ம முன்னாடியே பேசின மாதிரி இந்த ஃபார்மா பீஸ், ஐடி பீஸ் இது ரெண்டுமே லாங் டேர்ம்க்கு கொஞ்சம் கொஞ்சமா அக்குமுலேட் பண்றது அப்படிங்கிறது நான் வந்து பர்சனலா பண்ணிட்டு இருக்கேன். அடுத்து இன்னைக்கு பெரிய நியூஸ் அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து பப்ளிக் செக்டர் பேங்க்ல தான் வந்து நடந்திருக்கு. கவர்மெண்ட் வந்து பப்ளிக் செக்டர் பேங்க்ல அந்த ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து டுவெண்ட்டி பர்சன்ட்ல இருந்து ஃபார்ட்டி நைன் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து முன்னாடி ரிப்போர்ட்ஸ் இருந்தது. இப்போ கவர்மெண்ட் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா நாங்க அந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ண போறது இல்ல, FDI வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் தான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸ்னால இன்னைக்கு எல்லா பப்ளிக் செக்டர் பேங்க்ஸுமே வந்து ப்ரெஷர்ல இருந்தது. Indian bank, Punjab national bank இந்த மாதிரி எல்லாம் எல்லா பேங்க்ஸுமே வந்து ஆறு பர்சன்ட் கிட்ட இன்னைக்கு மார்க்கெட்ல கரெக்டா இருந்தது. நான் வந்து எந்த பப்ளிக் செக்டர் பேங்க்குமே வந்து பெருசா கன்சிடர் பண்றது இல்ல. ஓவராலா பிரைவேட் பேங்க் இண்டெக்ஸும் ஒரு சில பிரைவேட் பேங்க்ஸையும் தான் வந்து நான் வந்து பர்சனலா கன்சிடர் பண்றேன். அடுத்து இன்னைக்கு மார்க்கெட்ல ஸ்டாக் ஸ்பெசிபிக் நியூஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஷேரான டாக்டர் ரெட்டிக்கு ஒரு பாசிட்டிவ் அப்டேட் கிடைச்சிருக்கு. ஹைகோர்ட் வந்து டாக்டர் ரெட்டிக்கு செமிக்ளூடைடை வந்து இந்தியால மேனுஃபேக்சர் பண்ணி அதை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு வந்து அப்ரூவல் கொடுத்திருக்காங்க. பட் ஆனா டொமஸ்டிக் மார்க்கெட்ல அவங்களால second half of two thousand twenty six வரைக்கும் வந்து சேல் பண்ண முடியாது. ஏன்னா நோவோ நார்டிஸ்கோட அந்த பேட்டர்ன் வந்து அப்பதான் வந்து எக்ஸ்பைரி ஆகுது. ஸோ அது வரைக்கும் டாக்டர் ரெட்டியால இந்தியன் மார்க்கெட்ல சேல் பண்ண முடியாது அப்படின்னாலும் எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு அவங்களுக்கு வந்து அப்ரூவல் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு மார்க்கெட்ல வந்து கொஞ்சம் பிளாட்டா தான் ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. பட் வேல்யூவேஷனா வந்து கொஞ்சம் சீப்பா இருக்கு அப்படிங்கிறதுனால நான் வந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமா வந்து டாக்டர் ரெட்டியை கன்சிடர் பண்ணிருக்கேன். அந்த அளவுக்கு பெருசா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இதுல பண்ண முடியல அப்படின்னா நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி ஃபார்மா பிசி வந்து நான் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமா வந்து கன்சிடர் பண்ணிருக்கேன். அடுத்து பப்ளிக் செக்டர் பேங்க்ல நம்ம முன்னாடியே பார்த்தோம், அந்த F D I வந்து இன்க்ரீஸ் பண்றதை வந்து கவர்மெண்ட் வந்து ஒத்துக்கல அப்படின்னு. இப்போ இன்னொரு டேட்டா என்ன சொல்லுது அப்படின்னா இருக்கிற ஷேர்ஸ்ல எஃப்ஐஐ ஹோல்டிங் வந்து அஞ்சு பப்ளிக் செக்டர் பேங்க்ல வந்து குறைஞ்சிருக்கு. S B I, Bank of Baroda, Indian Bank, Union Bank இந்த மாதிரியான பேங்க்ஸ்ல ஃபாரின் ஹோல்டிங் அப்படிங்கிறது லாஸ்ட் குவார்டரோட கம்பேர் பண்ணும்போது இந்த குவார்டர்ல குறைஞ்சிருக்கு. ஸோ அந்த சைட்ல வந்து எஃப்ஐஎஸ் வந்து சேல் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து Chalethotels வந்து இன்னைக்கு நாலு பர்சன்ட் வந்து அப்பா இருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் கம்பெனி வந்து லக்ஸரி ஹோட்டல் பிராண்ட் அத்திவா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த நியூஸ்னால இன்னைக்கு மார்க்கெட்ல அந்த ஷேர் வந்து பாசிட்டிவா ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. பட் இந்த ஷேர் வந்து நான் செக் பண்ணி பார்த்தேன், பிஇ வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கு. ஸோ ஹோட்டல் செக்மெண்ட்ல இது கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கிறதுனால இப்போதைக்கு இந்த ஷேர்ல வந்து எந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிற மாதிரி நான் நான் வந்து நினைக்கல. அடுத்து நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி இன்னைக்கு ஐடி ஸ்டாக்ஸ் எல்லாருமே நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஐடி பீஸ்மே வந்து ஒரு பர்சன்ட் கிட்ட வந்து இன்னைக்கு பாசிட்டிவா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. அடுத்து Wipro ல இன்னொரு நியூஸ் வந்திருக்கு. என்ன அப்படின்னா ஹர்மனோட டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் சர்வீசஸை வந்து அவங்க அக்யூர் பண்ணிட்டு இருந்தாங்க. அது வந்து இந்த வருஷத்தோட ஆகஸ்ட்ல வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த அக்விசிஷனை நாங்க பண்ணி முடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து Wipro வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு Wipro ஷேர் ஐடி ஷேர்ஸ்லேயே வந்து கொஞ்சம் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்த ஒரு ஷேரா வந்து இருக்கு. அடுத்த செக்டார் வைஸ் என்னென்ன அப்டேட் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பேங்கிங் செக்டர்ல ரெண்டு மூணு அப்டேட் வந்திருக்கு. ஒன்னு என்ன அப்படின்னா முன்ன எல்லாமே அந்த பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ்ல தான் வந்து கன்சூமரோட கம்ப்ளைண்ட்ஸ் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். ஆனா இந்த பினான்சியல் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஃபர்ஸ்ட் டைமா பிரைவேட் பேங்க்ஸ்ல வந்து கம்ப்ளைண்ட்ஸ் வந்து அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எல்லா பேங்கோட நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜினும் வந்து கொஞ்சம் ப்ரெஷர்ல இருக்கு. கடந்த மூணு மாசமா பர்சனல் லோன்ஸ் அண்ட் அதர் லோன்ஸோட அந்த ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணாம பேங்க்ஸ் வந்து இருந்தாங்க. பட் ஆனா இப்போ ரீசெண்டா வந்து எல்லா பேங்க்ஸுமே அந்த இன்ட்ரெஸ்ட் புதுசா கொடுக்குற லோன்ஸோட இன்ட்ரெஸ்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணிருக்காங்க. அது வந்து ஒரு ஃபோர்டீன் பேசிஸ் பாயிண்ட் ஆவரேஜா வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம நேத்தே பார்த்தோம் Nifty fiftyல புதுசா ரெண்டு பேங்க் வந்து ஆட் ஆக போகுது அப்படின்னு. அது வந்து Yes Bank and Union Bank. So இந்த ரெண்டு புது பேங்க்ஸ் ஆட் ஆகுறதுனால HDFC and ICICI இது ரெண்டோட பர்சன்டேஜ் ஆஃப் ஹோல்டிங் வந்து கொஞ்சம் குறையும். ஸோ அதனால இந்த நிஃப்டி பேங்க் இண்டெக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்கிற மியூச்சுவல் ஃபண்ட் எல்லாருமே வந்து அந்த ஷேர்ஸை வந்து செல் பண்ணணும். ஸோ அதனால இந்த ரெண்டு ஷேர்லயுமே முந்நூறு மில்லியன் டாலருக்கு ஒவ்வொரு HDFC அண்ட் ICICI ரெண்டு ஷேர்ஸ்லயுமே வந்து செல் ஆஃப் வரதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து கன்சியூமர் செக்மெண்ட்ல பார்த்தோம் அப்படின்னா இந்தியால இந்த கொரியன் கல்ச்சர் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இப்ப ரீசெண்ட் இயர்ஸ்ல நடந்துட்டு இருக்கு. ஸோ அதோட ரிஃப்ளெக்ஷன் வந்து கன்சியூமர் செக்டர்ல வந்து நல்லாவே தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் குறிப்பா பியூட்டி ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸ்ல இந்த கொரியன் கம்பெனிஸ் அவங்களோட ப்ராடக்ட்ஸ்க்கான டிமாண்ட் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆட்டோமொபைல் செக்டர்ல ஒரு ரெண்டு மூணு அப்டேட் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெகுலராகவே இந்த டிசம்பர் எண்ட்ல வந்து டிஸ்கவுண்ட்ஸ் கொடுக்கறது அப்படிங்கிறது எல்லா கார் கம்பெனிஸும் பண்ற ஒரு விஷயமா இருந்தது. பட் ஆனா இந்த வருஷம் ஆல்ரெடி ஜிஎஸ்டி ரேட் கட்டப்பயே எல்லா கம்பெனிஸுமே டிஸ்கவுண்ட்ஸ் வந்து அதிகமா கொடுத்ததுனால இந்த டிசம்பர் டிஸ்கவுண்ட் அப்படிங்கிறது இந்த வருஷம் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணிருக்காங்க. அடுத்து இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் பண்ற எல்லா கம்பெனிஸ்க்கும் பெரிய பிரச்சனையா இருந்தது சைனா வந்து அந்த ரேரத் எக்ஸ்போர்ட்டை வந்து நிறுத்தி வச்சிருந்தது அப்படிங்கிறது தான். பட் ஆனா இப்போ சைனா வந்து ஸ்ட்ரீம்லைனா ஒரு சில கம்பெனிஸ்க்கு மட்டும் ஃபர்ஸ்ட் பேட்சா வந்து அந்த எக்ஸ்போர்ட் லைசன்ஸை வந்து அப்ரூவ் பண்ணிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம கவர்மெண்ட் வந்து ஒரு ஏழாயிரத்தி அறுநூறு கோடிக்கு இந்தியாலேயே அந்த ரேரத் மேங்கனஸை ப்ரொடியூஸ் பண்றதுக்கான ஒரு ப்ராஜெக்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கான பிட்ஸையும் வந்து ஜான் எண்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இந்த ரேரத் செக்மெண்ட்ல ஒரு மூவ்மெண்ட் வந்து நடக்கிறது அப்படிங்கிறது இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் பண்ற கம்பெனிஸ் எல்லாத்துக்குமே ஒரு பாசிட்டிவா வந்து பார்க்கப்படுது. அடுத்து டூ வீலர் சேல்ஸ் வந்து போன மாசம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தோரு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த மாசமும் ஹீரோ தான் வந்து டூ வீலரை வந்து அதிகமா வந்து சேல் பண்ணிருக்காங்க. அடுத்து இந்த எலக்ட்ரிக் ஃபோர் வீலர் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ்ல வந்து நேத்தே பார்த்திருந்தோம் பிஒய்டி வந்து பிப்த் பிளேஸ் வந்து பிடிச்சிருந்தாங்க அப்படின்னு. இப்போ இன்னொரு அப்டேட் என்ன வந்திருக்கு அப்படின்னா மார்க்கெட்ல பிஎம்டபிள்யூவை ஓவர்டேக் பண்ணி Vinfast வந்து அதிகமான இவி ஃபோர் வீலர் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணிருக்காங்க. அடுத்து அமெரிக்கா டாரிஃப் போட்டதுக்கு அப்புறம் இந்தியால இருந்து போற எக்ஸ்போர்ட்ஸோட வேல்யூ அப்படிங்கிறது அந்த சைடு வந்து அடி வாங்கியிருந்தது. அது மட்டும் இல்லாம ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு நியூஸ் வந்து என்ன வந்தது அப்படின்னா ஜப்பான்ல இருந்து இம்போர்ட் வந்து பயங்கரமா இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அவங்களோட இந்தியாவோட ட்ரேட் டெபிசிட் அப்படிங்கிறது வைடன் ஆயிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்து வந்திருந்தது. இப்போ எக்ஸ்போர்ட் வந்து ரஷ்யாவுக்கு போற பொருட்களோட அளவு அப்படிங்கிறதும் வந்து குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் ஒரு சில சாங்ஷன்ஸும் லாஜிஸ்டிக்ஸ் இஷ்யூஸும் இருக்கிறதுனால எக்ஸ்போர்ட்ஸ் வந்து ரஷ்யாவுக்கு வந்து அதிகமா போகிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ பெரிய மூணு கண்ட்ரிஸான ஜப்பான், யுஎஸ்ஏ, ரஷ்யா இது மூணு சைட்லயுமே வந்து இந்தியாவோட ப்ராடக்ட்ஸ் எக்ஸ்போர்ட் ஆகுறது கம்மியானதுனால தான் இந்தியாவோட ட்ரேட் டெபிசிட் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. ருப்பி ட்ரமண்டஸ் ப்ரெஷர்ல இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் எக்ஸ்போர்ட் சைடு இந்தியா பயங்கரமா வந்து அடி வாங்கியிருக்கு, இம்போர்ட் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. ஸோ டாலரோட டிமாண்ட் மார்க்கெட்ல ஹெவியா இருக்கிறதுனால ரூபா வந்து என்ன பண்ணாலுமே தொடர்ந்து விழுந்துட்டே இருக்கு. தொண்ணூறு ரூபாய் அப்படிங்கிறது தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய்க்கு சீக்கிரமா போயிடும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அனலிஸ்ட் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்னைக்கு மீசோ ஐபிஓ வந்து சப்ஸ்கிரிப்ஷன் ஓப்பனா இருந்தது. பட் அனலிஸ்ட் எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி இந்த ஷேரை வந்து கன்சிடர் பண்றது லிஸ்டிங்க்கு அப்புறம் அப்படிங்கறத வந்து நல்லதா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனா இன்னைக்கு மார்க்கெட்ல ஓப்பன் ஆன ஒரு மணி நேரத்திலே வந்து ரீட்டைல் புக்கிங் வந்து ஒன் பர்சன்ட்டுக்கு மேல ஒன் டைம்ஸ்க்கு மேல வந்து போயிடுச்சு. எண்ட் ஆஃப் the டேல three point eight six times வந்து ரீட்டைலர்ஸ் வந்து புக் பண்ணிருக்காங்க. ஓவராலா ஐபிஓ பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு மடங்குக்கு மேல ஓவர் சப்ஸ்கிரைப் வந்து ஆயிருக்கு. ஸோ லிஸ்டிங் கெயின்காக வந்து நிறைய பேர் வந்து இது அப்ளை பண்ணிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நான் வந்து லிஸ்டிங் கெயின்காக ஐபிஓ அப்ளை பண்றது இல்லை. ஸோ அதனால மீசோ ஐபிஓ நான் வந்து அப்ளை பண்ண போறது இல்லை. அடுத்து நுமரா வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நிப்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு பதிமூணு பர்சன்ட் வரைக்கும் ரைஸ் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஏன்னா வேல்யூவேஷன் கொஞ்சம் கம்ஃபர்ட்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் பர்சனலா எனக்கு இதுலயுமே ஒரு டவுட் இருக்கு. ஏன்னா எக்கானமிக் இண்டிகேட்டர்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் இஷ்யூவா இருக்கு. இந்தியன் மார்க்கெட்டும் சரி அமெரிக்கன் மார்க்கெட்டும் சரி இந்த டிசம்பர்ல ரேட் கட் வரும், அடுத்த இயர்ல நிறைய ரேட் கட் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் கிட்டத்தட்ட ஆல் டைம் ஹை கிட்ட ட்ரேட் ஆயிட்டு இருந்தது இருக்கு. பட் ஆனா அந்த சைடு வந்து ஃபெட் வந்து ஏதாவது ரேட் கட் பண்ணாம ஸ்டாப் பண்ணி வச்சாலோ இல்ல யூஎஸ்ல இன்ஃபிளேஷன் ரிப்போர்ட் ஏதாவது தப்பா வந்து ரேட்டை வந்து சப்போஸ் இன்க்ரீஸ் பண்ணாலோ செல் ஆஃப் அப்படிங்கிறது ஹெவியா இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஏன்னா ருபி வந்து கீழே விழுந்துட்டே இருக்கிறதுனால எஃப்ஐஐயோட ரிட்டர்ன் டாலர் டேர்ம்ஸ்ல ரிட்டர்ன் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் மார்க்கெட்ல அவங்களுக்கு பெருசா கிடைக்கிறது இல்ல. எஃப்ஐயோட செல் ஆஃபோட மெயின் ரீசனே அவங்களுக்கு டாலர் டேர்ம்ஸ் ரிட்டர்ன் வந்து கம்மியா கிடைக்கிறது தான். ஸோ யூஎஸ்ல வந்து ரேட் கட் பண்ணாம ரேட்டை ஸ்டெபிலைஸ் பண்ணாவோ இல்ல சப்போஸ் ஏதாவது ஒரு point two five rate hike நடந்தாலோ இந்தியன் மார்க்கெட்ல செல் ஆஃப்ங்கிறது இன்டென்சிஃபை ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ பொறுமையா அக்குமுலேட் பண்ணுங்க. ரொம்ப ஹெவியா வந்து மார்க்கெட்டுக்கு இன்வெஸ்ட் பண்றது இது நல்ல டைம் இல்லை அப்படின்னு நான் வந்து பர்சனலா நினைக்கிறேன். ஸோ அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி small cap and mid cap இது ரெண்டுமே லாஸ்ட் இயரே வந்து கொஞ்சம் அண்டர் பர்ஃபார்ம் தான் பண்ணியிருக்கு. வர இயர்லயும் அண்டர் பர்ஃபார்ம் பண்றதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படின்னு தான் அனலிஸ்ட் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அதுக்கான காரணம் அந்த சைடு வந்து வேல்யூவேஷன் வந்து ரொம்ப அதிகமா இருக்கிறது தான். இந்த டேபிள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் two thousand twenty three and twenty four இது ரெண்டுலயுமே mid cap and small cap ரெண்டுமே சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. பட் ஆனால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நிப்டி வந்து பத்து பர்சன்ட் கிட்ட அப்பா இருந்தாலும் மிட் கேப் வந்து one point three two percent தான் வந்து ரிட்டர்ன் கொடுத்திருக்கு. ஸ்மால் கேப் வந்து மைனஸ்ல வந்து ரிட்டர்ன் கொடுத்திருக்கு. ஸோ இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் கண்டினியூ ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து அனலிஸ்ட் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால பொறுமையா லார்ஜ் கேப்ல நல்ல குவாலிட்டியான கம்பெனியா கொஞ்சம் கொஞ்சமா அக்குமுலேட் பண்றது அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு நான் வந்து மார்க்கெட்ல பண்ண போற விஷயமா வந்து நான் நினைக்கிறேன். அடுத்து இந்த ரீசெண்டா நடந்த இந்த சச்சார் சாத்தி அப்படிங்கிற அந்த app related issue. So telecom minister என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா அது வந்து வாலண்டரி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்ப ரீசெண்டா இந்த அப்டேட் என்னன்னா கவர்மெண்ட் வந்து அதை மேண்டேட்டரியா வந்து ப்ரீ இன்ஸ்டால் பண்ணணும் அப்படிங்கிற அந்த நோட்டிபிகேஷனை வந்து ரீகால் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நியூஸும் வந்து இன்னைக்கு ஈவினிங் வந்திருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறது நாளைக்கு நியூஸ் பேப்பர் வீடியோ செக்ல பார்க்கும்போது தான் நமக்கு வந்து தெரியும். ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோல நம்ம டிஸ்கஸ் பண்ண எல்லா விஷயங்களுமே ஒரு இன்ஃபர்மேட்டிவ் பர்பஸ்க்கு தான். நீங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி பர்சனலா ரிசர்ச் பண்ணிட்டு ஒரு செபி சர்டிஃபிகேட் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.